பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளாக பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பாய்ந்தோடும்படிக்காக தேவன் செய்கிறார். யோவான் 7வது அதிகாரம் 38வது வசனத்தை பாருங்கள். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். எருசலேம் ஆலயத்தில் கூடார பண்டிகையின் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தைகளை தான் நம்ம வாசித்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்தில் வழிநடத்தி கொண்டு வந்த பொழுது கற்பாறையிலிருந்து தண்ணீரை புறப்படும்படிக்காக செய்து அவருடைய தாகத்தை தீர்த்தார். அதே போல தான் நாம் ரட்சிக்கப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக நித்திய காலமாக ஊறுகிற ஜீவ ஊற்றாக நமக்குள்ளாக வந்து விடுகிறார். பாவத்தின் மீதும் இச்சைகள் மீதும் உலக மோகங்கள் மேலும் தாகம் கொண்டிருந்த நம்மை அதிலிருந்து அவர் விடுதலையாக்கி தேவன் மேலே பசி தாகம் உடையவர்களாக நம்மை மாற்றி விடுகிறார். தேவனுடைய வார்த்தையின் மேலே ஒரு பசி தாகம், தேவனை துதிக்கணும், தேவனை ஆராதிக்கணும், சபையாக கூடி வந்து அவரை போற்றணும் என்கிற அந்த தாகத்தை பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக உருவாக்கி விடுகிறார். அப்படி நம்ம ரட்சிக்கப்பட்டு விடும் பொழுது பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்திற்காக நம்ம காத்திருந்து ஊக்கமாக ஜெபிக்கும் பொழுது எனக்குள்ளாக நீரூற்றாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளாக எனக்குள்ளிருந்து அவர் புறப்படும்படிக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்து விடுகிறார். எனக்குள்ளிருந்து பரிசுத்த ஆவியானவர் பல்வேறு அபிஷேகத்தை ஜீவ நதிகளாக புறப்படும்படிக்காக செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றி விடுகிறார். யாருடைய இருதயத்திலிருந்து அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்படும்படிக்காக அவர் செய்கிறார் சொன்னாக்கா, முதலாவது அவர்கள் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தின் மேலே தாகம் உடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அது நான் கேட்டாக்கா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு நிச்சயமாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே விசுவாசமாக இருக்க வேண்டும். ஜெபத்தில் நம்ம சோர்ந்து போகாமல் உறுதியாக விடாப்படியாக ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால் என்னை நிரப்புங்க, ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் எனக்குள்ளிருந்து பாய்ந்து ஓடும்படிக்காக செய்யுங்க, என்னை ஆசீர்வாதமாக பாத்திரமாக மாற்றுங்க என்று சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளை உங்களுக்குள்ளிருந்து அவர் பாய்ந்து ஓடும்படிக்காக அவர் செய்து விடுகிறார். எனக்குள்ளிருந்து புறப்படுகிற அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் முதலாவது என்னை பரிசுத்தமாக வாழும்படிக்காக பலப்படுத்தி விடுகிறது. ரெண்டாவது, எனக்குள்ளிருந்து புறப்படக்கூடிய ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் நான் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கத்தக்கதாக ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தினால அவர் என்னை நிரப்பி விடுகிறார். கர்த்தரை ஆராதிக்கிறது, கர்த்தரை துதிக்கிறது, சபையாக கூடி வந்து அவரை போற்றுகிறது என்று சொல்லி சொன்னாக்கா உங்களுக்குள்ளாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டு பண்ணத்தக்கதாக அந்த ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தினால உங்களை நிரப்பி விடுகிறார். மூன்றாவது, உங்களுக்குள்ளிருந்து புறப்படக்கூடிய ஜீவ தண்ணீருள்ள அந்த நதி ஆகிய பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மூலியமாக இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்காக செய்து ஜனங்களுடைய வாழ்க்கையில வியாதிகளை சுகமாக்கி அசுத்த ஆவிகளை துரத்தி அப்படியாக ரட்சிப்பில் வழி நடத்தும்படிக்காக உங்களுக்குள்ளிருந்து வல்லமையின் அபிஷேகத்தை புறப்படும்படிக்காக அவர் செய்கிறார். நான்காவது முக்கியமாக அப்படியாக அந்த ஊழியத்தில் ஜனங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபக்கட்டுகள், சாத்தானுடைய மந்திரவாத பில்லிய சுண்ணிய கட்டுகள், அதையெல்லாம் முறிக்கத்தக்கதான அக்கினி அபிஷேகத்தினால தேவன் உங்களை நிரப்பும்படிக்காகத்தான் அந்த ஜீவ தண்ணீருள்ள நதிகளை உங்களுக்குள்ளிருந்து அவர் பாயும்படிக்காக செய்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சீடர்கள் அவருடைய ஆரம்ப நாட்களை பார்க்கும் பொழுது அவர்கள் நாணலை போல நிலையற்றவர்களாக, உறுதி இல்லாதவர்களாக, ஆண்டவரை மறுதளிக்கிறவர்களாக, யூதர்களுக்கு பயந்து ஓடி ஒளியக்கூடியவர்களாக அப்படியெல்லாம் அவங்க இருந்தாங்க. ஆனால் பெந்தகோஸ்து நாளில் பரிசுத்த ஆவியானுடைய உன்னத பலத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்து சென்று அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக தேவன் அவர்களை பலப்படுத்தி விட்டார். பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து கர்த்தருடைய மகத்துவங்களை பேசி அவரை மகிமைப்படுத்தும்படிக்காக ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் அவர்களுக்குள்ளிருந்து புறப்பட்டு சென்றது. அதே பரிசுத்த ஆவியானவர்களுக்குள்ளிருந்து புறப்பட்டு சென்று பயப்படாமல் தைரியமாக சுவிசேஷத்தை அறிவித்து 3000 5000 திரள் கூட்டமான ஜனங்கள் என்று சொல்லி அநேகரை ரட்சிப்பில் வழிநடத்தும்படிக்காக பண்ணிவிட்டார். எந்த மந்திரவாதமும் பில்லி சுனியமும் எந்த மதவாதங்களும் கூட அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியாதபடிக்கு அக்கினி அபிஷேகத்தினால் நிறைத்து அசுத்த ஆவிகளை துரத்தி வியாதிகளை சுகமாக்கி அற்புதங்களை செய்யக்கூடியவர்களாக அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதியாகிய பரிசுத்த ஆவியானவர் அவர்களை பலப்படுத்தி விட்டார். அதையேத்தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் செய்ய விரும்புகிறார். நாமும் கூட ஒருவேளை நீங்கள் பரிசுத்தனுடைய அபிஷேகத்தை பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் எனக்குள்ளிருந்து நிரம்பி வழிந்து பாய்ந்து ஓடக்கூடியதாக இருக்கத்தக்கதாக மறுபடியும் மறுபடியுமாக அவரிடத்தில் ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு தான் தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தையை நம்ம நோக்கி அனுப்புகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது உங்களுக்குள்ளிருந்து இன்றைக்கே இப்பொழுதே அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பெருக்கெடுத்து ஓடும்படிக்காக அவர் செய்து விடுகிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களுக்குள்ளிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்படிக்கு செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணாரு. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள், வாஞ்சையோடு கேட்கிறவர்கள், தாகத்தோடு அது கேட்கிறவர்கள், இப்பொழுது அவருடைய இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளாக பரிசுத்த ஆவியானவர் பாய்ந்து ஓடும்படிக்காக செய்வீராக. உன்னத அபிஷேகத்தினால் நீர் எங்களை நிரப்புவீராக. இதோ கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கிறவர்களாக, கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக, சுவிசேஷத்தை அறிவித்து வியாதிகளை சுகமாக்கி அசுத்தாவிகளை துரத்துகிறவர்களாக, சாப கட்டுகள் மந்திரவாத கட்டுகளை முறித்து அநேகரை ரட்சிப்பில் வழி நடத்துகிறவர்களாக, ஆத்துமாக்களை படுத்துகிறவர்களாக ஒவ்வொருவரும் நீர் அபிஷேகிப்பீராக. ஜீவ தண்ணீருள்ள நதிகள் எங்களுக்குள்ளிருந்து புறப்பட்டு அநேகருக்கு ஜீவனை உண்டு பண்ணுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.